எல்லாமே என்னோட மனசாட்சிக்கு தெரியும், என்னோட மனசாட்சி பேச ஆரம்பிச்சா அது ரொம்ப ஆபத்தாயிரும்னு dhanush அவரு ரொம்ப கோவமா ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. விவாகரத்து வாங்கினாலும் என்னோட கணவர் இன்னும் என்னை விட்டு பிரியல அப்படின்னு sunaina அவங்களோட காதல்ல இருக்க விஷயத்துக்கு ரொம்ப கோவமா முதல் மனைவி அவங்க செய்திருக்க விஷயங்கள் இப்ப சமூக வலைதளத்துல வைரல் ஆயிட்டு இருக்கு. வாங்க என்னாச்சுங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். ராயன் படத்தோட இசை வெளியீட்டு விழா நடந்துச்சு. இதுல பேசும்போது dhanush அவர்கள் நிறைய உண்மைகளை பேசியிருக்காரு. அதுல முக்கியமா அவரை பத்தின வதந்திகள் எல்லாத்துக்குமே பதில் கொடுத்திருக்காரு. அதுல அவர் பேசும்போது, எனக்கு பதினாறு வயசு இருந்தப்போ ஒரு நாள் நான் போயஸ் கார்டனுக்கு போனேன். அங்க ரஜினி அவர்களுடைய வீட்டை பார்க்கணும் ரொம்ப ஆசைப்பட்டேன். அங்கிருந்த போலீஸ்காரர்கள் கிட்ட கெஞ்சி அனுமதி வாங்கி அதுக்கப்புறமா வீட்டுக்குள்ள போய் நான் வீட்டை பார்த்தேன். பக்கத்துல முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களுடைய வீடும் இருந்துச்சு. அதை பார்த்தப்ப எப்படியாச்சும் நாமும் இங்க ஒரு வீட்டை வாங்கிடணும் அப்படிங்கிற ஒரு ஆசை எனக்குள்ள இருந்துச்சு. அந்த விதை அப்பதான் விழுந்துச்சு. அந்த பதினாறு வயசு வெங்கடேஷ் பிரபுவோட ஆசைக்கு dhanush கொடுத்த கிஃப்ட் இதுதான். இப்ப போயஸ் கார்டன்ல கட்டி இருக்கிற வீடு. நான் யாருங்கிறது அந்த சிவனுக்கு தெரியும், என்னுடைய அம்மா அப்பாவுக்கு தெரியும், எல்லாத்துக்குமே காலம் பதில் சொல்லும். என் மனசாட்சி பேச ஆரம்பிச்சா அது ரொம்ப ஆபத்துல முடிஞ்சிரும் அப்படின்னு dhanush அவர்கள் கொஞ்ச நாளா பரவுற வதந்திகளுக்கும் கிசுகிசுகளுக்கும் ஒரே அடியா முற்றுப்புள்ளி வச்சிருக்காரு அப்படின்னு கூட சொல்லலாம். எந்த ஒரு செய்தி வந்தாலும் dhanush அவர்களுடைய பெயரை இழுத்து விட்டு தேவையில்லாம பெரிய வதந்தியா மாத்தி விடுறாங்க. இப்ப எல்லாத்துக்குமே முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி தான் பேசியிருக்காரு. நான் யாருன்னு எனக்கு தெரியும், என்னோட குடும்பத்துக்கு தெரியும், மற்ற யாரும் பேச வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி dhanush அவரு இந்த விஷயத்த பேசியிருக்காரு. அதே போல துபாயை சேர்ந்த பிரபல யூடியூபரான khalid al ameri அப்படிங்கிறவரை நடிகை sunaina அவங்க நிச்சயம் செய்து கொண்டதா ஏகப்பட்ட தகவல்கள் வெளியாச்சு. சொல்ல போனா இவங்களுடைய நிச்சயதார்த்த புகைப்படங்கள் இரண்டுமே ஒரே மாதிரி இருந்ததுனாலதான் இந்த செய்தி வந்து பரவ ஆரம்பிச்சது. இதுக்கு sunaina அவங்களுடைய தரப்புல இருந்தும் எந்த ஒரு பதிலும் சொல்லல. அதனால இது உண்மைன்னு எல்லாருமே முடிவு பண்ணிட்டாங்க. அந்த வகையில khalid அவருக்கு ஏற்கனவே திருமணமாகி இரண்டு குழந்தைகள் இருக்காங்க. இவர் முதல் மனைவியோட விவாகரத்து வாங்கிட்டாங்க. சலாமா அப்படிங்கிறவங்கள தான் திருமணம் பண்ணிக்கிட்டாரு. விவாகரத்து வாங்கி ஒரு ஆறு மாசம் தான் இருக்கு. அதுக்குள்ள எப்படி வந்து நடிகை sunaina அவங்க கூட இவர் காதல்ல விழுந்தாரு, எப்படி இவங்களுடைய திருமண ஏற்பாடுகள் நடந்துச்சு அப்படிங்கிற கேள்விகள் இருக்கு. சொல்ல போனா sunaina அவங்களோட ஏற்பட்ட காதல்னாலதான் சலாமா அவங்கள விவாகரத்து செய்தாரா அப்படின்னு எல்லாம் கூட கேட்டுட்டு இருக்காங்க. சமீபத்துல தன்னோட விவாகரத்து பற்றி பேசிய சலாமா அவங்க, இப்பதான் நான் சந்தோஷமா சுதந்திரமா இருக்கேன். ஆரம்பத்துல பெற்றோர்களுக்கு கட்டுப்பட்டிருந்தேன், அதுக்கப்புறம் என்னோட கணவருக்கு கட்டுப்பட்டிருந்தேன். கடந்த சில மாதமா சுதந்திரமா இருக்கேன் அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம சில பேரை நான் சும்மா விடமாட்டேன் அப்படின்னு, சில துரோகங்களை செய்யறவங்க நல்லா இருக்க மாட்டாங்க அப்படின்னு பேசியிருக்காங்க. அப்புறம் khalid அவர் மேல வந்து எப்பவுமே ஒரு அன்பு இருக்கு. அவர் கூட இவ்வளவு நாளா வாழ்ந்ததுனாலயும் என்னமோ தெரியல, அவரோட இன்பம் துன்பம் எல்லாத்துலயுமே நான் கலந்துப்பேன் அப்படிங்கிற மாதிரி வெளிப்படையாவே ஒரு சில விஷயங்களை பேசி கண்ணீரோட அழுதுருக்காங்க. இது இப்ப சமூக வலைதளத்துல வைரல் ஆயிட்டு இருக்கு. இது பற்றி உங்களோட கருத்தையும் சொல்லுங்க.